நம்மளுடைய கால் இப்படி நேரா வச்சுக்கிறோம். இந்த பாதம் இருக்கு பாத்தீங்களா, இந்த பாதம், இந்த பாதத்தை நீங்க டெய்லி பஞ்ச் பண்றீங்க, அதாவது பிரஸ் பண்றீங்க அப்படின்னா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா விதமான உறுப்புகளும் சிறப்பா இயங்குது. இது அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகள், சிறப்பான பயிற்சிகள். இந்த நம்ம காலை நம்ம ஒவ்வொரு நாளும் மசாஜ் செய்யும் போது, அக்குபஞ்சர் அழுத்தி கொடுக்கும் பொழுது நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அவ்வளவுதான். இந்த உலகத்துல அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், நான் எவ்வளவு ஆளு, இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. உனக்கு உன்னை தெரியுமா? உன் உடம்புக்குள்ள நோய் வராம உன்னோட உன்னை நீ காப்பாத்திக்க தெரியுமா தெரியாதா? அதுதான் இங்க முக்கியம். இப்போ பக்கத்துல கையை வச்சுக்கிறீங்க, சைட்ல ரெண்டு காலையும் இன் அவுட். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க தொடுறதுக்கு. சில பேருடைய கால் அமைப்புல தொட முடியாது, அதெல்லாம் தப்பு கிடையாது. நீங்க இந்த பயிற்சி செய்யறதுக்கு முயற்சி பண்ணாலே போதும். முடிஞ்ச வரைக்கும் செஞ்சா போதும். ஒண்ணுமே செய்யாம இருக்கிறதுக்கு எதையாவது செய்தா நம்ம உடம்பு நல்லா இருக்கு. இது எல்லாமே நான் தினமும் செய்யக்கூடிய பயிற்சிகள். அடுத்தது ரொட்டேஷன். தெரியலையோ? ம் clock wise, anti clock wise, திரும்ப கிளாக் வைஸ். செஞ்சிட்டீங்களா? அடுத்து இந்த கால் இப்படி இந்த கட்டவரல இருந்து ஆரம்பிக்கணும். இந்த கட்டவரல எங்க உள்ளது தெரியுமா? இந்த கட்டவரல நீங்க பஞ்ச் பண்ணும்போது, நம்ம கட்டவரல அழுத்தி கொடுக்கும் போதுங்க, நம்ம மூளையில உச்சந்தலையில இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் தூண்டப்படுகிறது. நீங்க தினமும் நமக்கு தொட்ட வேகத்துக்கு எல்லாம் குணமாகும் அப்படிலாம் சொல்ல முடியாது. லேசான பிரச்சனையா இருந்தா உடனே குணமாகும். இது ரெகுலரா நாம இப்படி அழுத்தி கொடுக்கும்போது நம்ம மூளை இருக்குல்ல, புத்துணர்ச்சியா வேலை செய்யுது. டென்ஷன் ஃப்ரீ ஆகுது. ஃப்ரீ ஆகுதுன்னா தீர்ந்து போயிடுது. மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், நிணநீர் ஓட்டம், உயிர் ஓட்டம் இவையெல்லாம் சிறப்பா சென்று ஒவ்வொரு இடமும் புத்துணர்ச்சி ஆக்கக்கூடியதா அக்குபஞ்சர் புள்ளி.
இதெல்லாம் நீங்க அப்படியே ஒரு பத்து கல்லு எடுத்து மாங்காய் மரத்துல அடிக்கிறீங்க, ஏதாவது ஒரு மாங்காய் கீழே வந்துடும் இல்லையா? அதே கான்செப்ட் தான். உங்களுக்கு அக்கு கொஞ்சம் தெரியணும்லாம் அவசியம் கிடையாது. கால் ஃபுல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. எங்கெங்க என்னென்ன பிரச்சனை, உங்களுக்கு தெரிஞ்ச பிரச்சனையா இருந்தாலும் சரி, தெரியாம பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும். இதெல்லாம் சீக்கிரம், இதெல்லாம் வந்து தொழில் ரகசியம். இதெல்லாம் எல்லாருக்கும் எல்லாமே எல்லாம் தெரியாதுங்க. யாரும் முழுசா கற்றுக்கொண்டுலாம் இங்க யாரும் பிறக்கல. அப்ப அடுத்த ரெண்டு விரல் என்ன? கண்கள். கண்ணுக்கு செல்லக்கூடிய நரம்புகள் தூண்டப்படுது. நல்லா நம்ம கால் தானே, யாரோ கூப்பிட்டு நம்மள மசாஜ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வேண்டா விருப்புக்கு செய்யக்கூடாது. ஏன்னா நான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறேன், நான் சொல்லி கொடுக்குறேன் இல்லையா, ஏனோ தானோன்னு செய்யறது. நம்ம காலை பிடிக்கிறதுக்கே நம்மளால முடியல, அது தப்பு இல்லை. இது ஆர்வமா செய்யறது, சந்தோஷமா செய்யறது. எப்பவுமே நான் ஒரு வேலையை செய்யறேன் அப்படின்னா முழு விருப்பத்துல செய்வேன். இல்லைன்னா அந்த பக்கமே போக மாட்டேன், செய்யவே மாட்டேன். முழு விருப்பத்தோட விஷயத்தை செய்யும் போது தான் அது இருக்கு. அடுத்தது இந்த மேல் பகுதி இருக்கு இல்லையா, இந்த மேல் பகுதி இது நெஞ்சு சம்பந்தமானது. இதயம், நுரையீரல், இந்த தைமஸ் கிளாண்டு, இது எல்லாமே மேல் பகுதி. இதுல ஒரு அற்புதத்தை பாருங்க. நமக்கு இந்த இடம் மட்டும் பள்ளமா இருக்கும். ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இந்த இடம் என்னதுன்னா நம்மளோட வயிறு. வயிறு மென்மையானது. இது வந்து தரையில நடக்கும்போது இது தரையில கல்லு குத்திடக்கூடாதான். கடவுளோட படைப்பை பாத்தீங்களா? இங்கதான் கடவுள் இருக்காரா இல்லையான்னு நீங்க முடிவு பண்ணணும். பாதம் இருக்கு, இந்த இடத்துல பள்ளமா இருக்கு, இது வேகமா ஏதாவது குத்துச்சுன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இதில் மென்மையாகத்தான் பட வேண்டும் என்று இறைவன் எப்படி படைச்சிருக்காங்க. இப்ப வயிறு வலிக்குது, கையை முடிக்குங்க, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவி விடுங்க. இல்ல பஸ்ல போகும்போது அது மாதிரி தேங்காய் எண்ணெய் இருக்காது, சும்மா இப்படி நல்லா கீழே இருந்து மேல. வீட்டுல இருக்கும்போது தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துங்க. வெளியில இருக்கும்போது சும்மா கையை மூடிக்கோங்க. இந்த முட்டி இருக்கு இல்லையா, இந்த முட்டி, இந்த முட்டியோ அல்லது இந்த முட்டியோ ஏதோ ஒரு முட்டி. வீட்டுல இருக்கும்போது தேங்காய் எண்ணெயை தடவி இப்படி கீழே இருந்து மேல இப்படி மசாஜ் பண்ணி பாருங்க. இந்த பள்ளமா இருக்கிற இடத்துல கரெக்டா இந்த மசாஜ் எவ்வளவு நேரம் செய்யணும்? பத்து நிமிஷம் செய்யணும். இந்த காலில் பத்து நிமிஷம், அந்த காலில் பத்து நிமிஷம். இருபதாவது நிமிஷம் உங்களுக்கு வயிறு வலி எங்க போச்சுன்னு தெரியாது. செரிமானம், நீங்க நீங்க என்ன கடுமையான உணவை சாப்பிட்டிருந்தாலும் உடனே ஜீரணமாயிடும். செஞ்சு பாருங்க. இதே மாதிரி புள்ளி தான் நம்மளுடைய கைகள்லயும் இருக்குது. இதே மாதிரி புள்ளிகள் இங்க இருக்குது. அதனால கை தட்டு கை தட்டுங்கன்னா நம்ம கை தட்டி சிரிக்கிறதுக்கே நேரம் கிடையாது நமக்கு. கை தட்டி நல்லா ஆனந்தமா கை தட்டினா உடலில் இருக்கக்கூடிய அத்தனை எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் ஊக்குவிக்கப்படுகிறதுன்னு சொன்னா நம்புவீங்களா?
இதை வந்து இப்படி பண்றோம். நாம இப்போ காலுக்கான அக்கு பஞ்சர் புள்ளியை பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா இடத்தையும் அழுத்துங்க. நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரியாம இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். நல்லா கொடுக்குறீங்க, கடைசி வரைக்கும் பண்றீங்க, கடைசி வரைக்கும். அடுத்தது அழகா மேலிருந்து இங்க பாருங்க, மேலிருந்து கீழே வரைக்கும் சைடு போஸ்ட், சைடு போஸ்ட்ல நாம் வேலை செய்யணும். இதெல்லாம் ஒரு ஜாலியான விஷயங்க. இதெல்லாம் சும்மா ஓடிக்கிட்டே எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு மணி நேரம் ஆரம்ப காலத்துல என்ன சொல்லியிருக்கேன், இருபது நிமிஷம் உங்க உடம்புக்கு ஒதுக்குங்கன்னா ஒதுக்கணும். நான் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னாக்கா ஆளே காணாம போயிடுவோம். என்னத்தை செய்ய போறீங்க? ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்துட்டு என்ன செய்ய போறீங்க? நீங்க சேர்த்து வச்சது எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க கொடுக்க போறீங்க. ஓடுறது முக்கியம் இல்லை. ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம், என்ன பண்ண போறோம்? நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, மைண்ட்ல வேற ஒரு விஷயத்த பதிவு பண்ணிடுறாங்க. இது வந்து இப்ப பண்றாலும் இந்த முட்டி இருக்குல்ல, இந்த முட்டி இது சைடுல இப்படி இப்படி பஞ்ச் பண்ணும்போது மேல ஒரு தீபம் மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான அந்த பிசிஓடி அந்த மாதிரிலாம் சொல்றாங்க, நீர்க்கட்டிகள்லாம் சொல்றாங்க, அது சம்பந்தமான வியாதிகள்லாம் குணமாகும். இது சுத்தி இது பண்ணும்போது ஆண்களுக்கு விதைப்பை மற்றும் அது சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இது முக்கியமா ஒரு அற்புதமான புள்ளி. ஏன்னா பைக்ல டிராவல் பண்றோம், ரெகுலரா டிராவல் பண்றோம், இதெல்லாம் வந்து நம்ம செய்யும் போது ரொம்ப நல்லது. கீழே இருந்து மேல, மேலேருந்து கீழே, திரும்ப கீழே இருந்து மேல பண்ணிட்டு கீழே ஒரு கை வச்சுக்கோங்க, மேல ஒரு கை வச்சுக்கோங்க. Clock wise, anti clock wise, திரும்ப கிளாக் வைஸ். சுத்திட்டீங்களா? வலது கையை தூக்கி கீழே வைங்க, வச்சு அது மேல வச்சுக்கோங்க, நல்லா கோத்து பிடிச்சிக்கங்க. கீழ் பக்கமா சுத்துங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்து மேல் பக்கமா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. திரும்ப மேல் பக்கமா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. Clock wise, anti clock wise, திரும்ப கிளாக் வைஸ். அடுத்தது பிடிச்சி விடுங்க. நீங்க இவ்வளவு தூரம் மசாஜ் பண்ணீங்கல்ல, அதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து முதுகு, நம்ம முதுகை நம்மளே மசாஜ் பண்ணிக்கலாம். நல்லா தேங்காய் எண்ணெய் போட்டு தேய்ச்சி விட்டீங்கன்னா முதுகு சம்பந்தமான முதுகு தண்டோடம் பிரச்சனை சரியாயிடும், சூப்பராயிடும். அப்படியே கீழே இருந்து மேலே பிடிச்சி விட்டுட்டு நம்மளோட முட்டிய கீழே இருந்து மேலே பிடிச்சி. புரிஞ்சுதுங்களா?
அடுத்து இந்த கால் மேலிருந்து கீழே சைடு நம்ம கட்டவரல அழுத்தி விடுறோம். என்ன சொன்னேன்? கட்டவரல அழுத்தி விட்டா என்ன நடக்கும்னு சொன்னேன்? மூளை புத்துணர்ச்சி ஆகும். மூளைக்கு போறக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு மூளை சம்பந்தமான அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி எப்பொழுதும் புத்துணர்ச்சியாக நம்மளுடைய மனதை வைத்துக் கொள்கிறது. ஏன்னா மனதை இயக்கக்கூடிய முக்கியமான உறுப்பு நம்மளுடைய மூளை தான். அடுத்த ரெண்டு விரல் எதுக்கு சொன்னேன்? கண்கள். கண்களுக்கு செல்லக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு கண்ணு பளிச்சுன்னு தெரியுது. நல்லா மசாஜ் பண்ணணும், ஆனந்தமா செய்யணும், மகிழ்ச்சியா செய்யணும், நமக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும். நம்ம காலை நம்ம அழுத்துறது தப்பு கிடையாது. வேண்டாம் இருக்கு. நான் நிறைய ஸ்டூடெண்ட் கிளாஸ் எடுக்கும்போது பாக்குறேன், இதெல்லாம் வந்து காலை அழுத்துங்கன்னா என்னமோ யாரு என்னமோ என் காலை அழுத்த சொல்ற மாதிரி உக்காந்துக்கிட்டு பொறுமையா நிதானம் அப்படி பண்ணணும். நல்லா தேவையான அளவுக்கு பஞ்ச் பண்ணணும். தேவையான அளவுக்குன்னா வலிக்கவும் கூடாது, மேலோட்டமும் செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா பஞ்ச் பண்ணணும். மூளை தலை சம்பந்தமானது. அடுத்த ரெண்டு விரல் என்னது? கண்கள். அடுத்த ரெண்டு விரல் காதுகள். அதுக்கப்புறம் ஜிக்ஜாக்கா அப்படி மேல கீழே கீழே மேல அப்படி மாறி மாறி நல்லா அழுத்திடணும். அடுத்து இந்த பார்ட் எதுக்கு? நம்ம நெஞ்சு சம்பந்தமான எல்லா உறுப்புகளும், இந்த உறுப்பு அந்த உறுப்பும் கேட்கவே கூடாது. நெஞ்சுக்கு சம்பந்தமான எல்லா உறுப்புகளும், இதயம், நுரையீரல், thyroid, para thyroid, thymus gland, நெஞ்சுக்கு நேர கழுத்துல இருந்து நெஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய இப்ப மேல நம்ம பார்த்தோம். அடுத்து இந்த பள்ளமா இருக்கிறது எதுக்கு? வயிறு, மென்மையான உறுப்புன்னு சொன்னோம். இது ஆண்டவனுடைய படைப்புல எப்படிப்பட்ட ஒரு அற்புத பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். கடவுள் இருக்கா இல்லையாங்கிறத இதை வச்சு புரிஞ்சுக்கலாம். இது பள்ளமா இருக்கு இல்லையா? இந்த பள்ளமா இருக்கு. இந்த இடத்துல ஏதாவது கல்லோ முள்ளோ ஏதாவது வேகமா டக்குன்னு குத்துச்சுன்னா வயிற்றுல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது இறைவன் எப்படி படைச்சிருக்காரு பத்தி இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நல்லா பெண்ட் பண்ணி நல்லா பள்ளமா வச்சிருக்காரு. ஏன் பள்ளமா இருக்குன்னு கேட்டா, அந்த வயிறு மென்மையான உறுப்பு, அந்த உறுப்புல பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதாக இறைவன் அழகா படைச்சிருக்காரு. அந்த இடத்துல ஏதாவது வயிறு வலிக்குது அது என்ன சொன்னேன், வீட்டுல இருக்கும்போது தேங்காய் எண்ணெய் வச்சுக்கணும். இல்ல வெளியில பஸ்ல ட்ரெயின்ல இந்த வெயில் காலமா இருக்கு, வயிறு வலி வருது, ஹீட்ல வருதுன்னா என்ன செய்யணும்னு சொன்னோம், கொஞ்சம் தண்ணியை தடவிக்கலாம். அல்லது முட்டியால கீழே இருந்து மேல இப்படி நல்லா ஒரு பத்து நிமிஷம் கீழே இருந்து மேல நல்லா மசாஜ் பண்ணிட்டீங்கன்னா அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் தீர்ந்துடும்னு சொன்னா இல்லையா? அது அப்படியே நேரம் செய்துக்கணும். அன்பா செய்யணும், கருணையோட செய்யணும், ஆனந்தமா செய்யணும். அடுத்தது கீழே இது அடி வயிறு, கால், பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லா. அடுத்து சைடு, நம்ம முதுகு தண்டுவடம், முதுகு ஸ்பைனல் கார்டு இல்லையா, இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், இந்த கால் ஒரு பக்கம், அந்த கால் ஒரு பக்கம் வேலை செய்யுது. கீழே இருந்து மேல, மேல இருந்து கீழே நல்லா பிரஸ் பண்ணிருக்கோம். அடுத்தது இது என்ன சொன்ன, இந்த முட்டி ஆண்களுக்கு விதைப்பை சம்பந்தமானது, பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தம், பிசிஓடி போன்ற நீர்க்கட்டிகள்லாம் குணமாகறதுக்கான இந்த அக்குபஞ்சர் புள்ளி. எல்லாமே அக்குபஞ்சர் புள்ளி தான். இது முக்கியமான புள்ளி. ஏன்னா பைக்கில் டிராவல் பண்றோம், இந்த ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றாங்க, ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறாங்க, தேவையில்லாத அதிர்வுகள் வந்து அந்த இடத்துக்கு தேவையான ரத்த ஓட்டம் அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீர்குலைந்து இருக்கும். இதை நீங்க செய்யும் போது சரியாகும். முக்கியமா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்றதுக்கு முக்கியமான அற்புதமான புள்ளி. இது நீங்க செஞ்சுதான் பாருங்களேன். ஒரு குறைந்தபட்சம் ஒரு மாசம் செஞ்சு பாருங்க, ஆளே மாறிடுவீங்க, பர்சனாலிட்டி கூடிடும். இந்த சேனல்ல இருக்கிறவங்க என்னோட என்னோட வீடியோஸ், என்னோட போஸ்டிங்லாம் பேக்ல இருக்கும், எல்லாத்தையும் பாருங்க. நல்லா நல்லா ஸ்கோர் பண்ணி பாருங்க. எப்படி இருந்தேன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, எப்படி இருந்தேன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி, எப்படி இருந்தேன் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், எல்லாம் பாருங்க. அப்பதான் தெரியும் நான் யாருன்னு தெரியணும்ல உங்களுக்கு. வீடியோ என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பேசும். வேதாத்திரி மகரிஷி சீடர் பரமஹம்சர் சிவமுருகன்னு ஒரு குரூப் இருக்கு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கு, நம்ம குரூப் தான். அதுல பாருங்க, எல்லா போஸ்டிங் பாருங்க. நான் எப்படி இருந்தேன் இதுக்கு முன்னாடி, நான் எப்படி இருந்தேன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருக்கேன் அப்படிங்கறத நீங்க பா அப்பதான் தெரியும். இந்த யோகா பண்றதுனால, மெடிடேஷன் பண்றதுனால என்ன நமக்கு வந்து பயன் இருக்குது. ஒரு சாதாரண மனிதன் அசாதாரண மனிதனாக விளங்க முடியுதுன்னா இது எப்படி முடியுது அப்படிங்கிறத என்னுடைய வீடியோஸ பேக்ல போய் நீங்க பாருங்க, தெளிவா தெரியும்.
நான் வளர்ந்து வந்த முறைகள் அத்தனையுமே லைவ்ல நிறைய விஷயங்கள் போட்டிருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எல்லாராலையும் முடியும்னு சொல்றேன். நம்மளை நம்மளுடைய வாழ்க்கை முறையை உயர்த்தக்கூடிய மாபெரும் சக்தி நம்மளுடைய உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தியை நீங்க பிடிச்சி அதன் மேல மதிப்பு வச்சு நாம ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் போது நம்மளுடைய வாழ்க்கை பிரகாசமாகிறது. தனி மனிதன் ஆனந்தமாக இருப்பதற்கான அற்புதமான பயிற்சி. ஒவ்வொரு மனிதனும் செய்தால் ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமா இருக்கும். அவ்வளவுதான். அடுத்து நிறைவா இந்த பொசிஷன் வந்துடும். பின்னாடியில இருந்து இது கிட்னி மசாஜ்னு பேர். நம்ம கிட்னிக்கு மசாஜ் பண்றோம். பண்ணிட்டீங்களா? அடுத்தது நாம சின்ன மூச்சு பயிற்சி பார்க்கலாம். ரெண்டு கை சின் முத்திரையில வச்சுக்கிறீங்க. இந்த எல்போல வைக்கிறீங்க. ரெண்டு விரலையும் கொண்டு போய் எல்போல வைக்கிறீங்க. இந்த மூணு விரல் நீட்டுறீங்க. மூச்சு காத்து ஆழமா இழுக்கிறீங்க. இழுத்துட்டீங்களா? அப்படியே குனிகிறீங்க. தரையை தொடக்கூடாது. ஷேப் வந்து எல் ஷேப்ல தான் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸ்ட்ரைட்டா தான் இருக்கணும். தரையை தொடறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. அதே போல மூச்சு காத்த குனியும் போது வெளியில விடணும். அடுத்தது உள்ளங்கையில கட்டவரலை மடிச்சு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறீங்க. ரெண்டு கையும் சேர்த்து வச்சுக்கிறீங்க. அடி வயிற்றுல வைக்கிறீங்க. அதே போல செய்றீங்க. மூச்சு காத்து இழுக்கிறீங்க. குனியும் போது மூச்சு காத்து வெளியில விடணும். ஓகேவா? இப்போ இந்த பயிற்சி வரைக்கும் போதும். அடுத்தது நாங்க ஆசனம் செய்ய போறோம்.